வணக்கம். யூடியூபில் Export Training Rameshkumar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். இன்ஸ்டாகிராமில் என்னை ஃபாலோ செய்யுங்கள். ஃபேஸ்புக்கில் Export Training கிளாஸஸ் சேனலையும் லக்ஷ்மி Export Training சென்டர் சேனலையும் ஃபாலோ செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சிக்கு உலகம் முழுவதும் வசிக்கும் பொதுமக்கள் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். இந்த நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும் Australia, Canada, France, England, Malaysia, Singapore ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. நான் வாழை இலை, முருங்கை இலை, தேங்காய், காய்கறிகள், கருவேப்பிலை ஆகிய பொருட்களை ஏற்றுமதி செய்வது பற்றி நேரடி பயிற்சி வகுப்பு வருகிற பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை, பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை, பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை ஆகிய தேதிகளில் திருப்பூர் மாநகரில் பிரம்மாண்டமாக நடத்த உள்ளேன். இந்த தேதிகளில் எந்த தேதி பொதுமக்களுக்கு வசதியாக உள்ளதோ அந்த தேதியில் பொதுமக்கள் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். பொதுமக்களுக்கு இந்த தேதிகளில் வசதியான தேதிகளில் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். நான் பதினோரு ஆண்டுகளாக வாழை இலை, முருங்கை இலை, காய்கறிகள், தேங்காய், கருவேப்பிலை ஆகிய பொருட்களை மலேசியா, சிங்கப்பூர் ஆகிய நாடுகளுக்கு சிறந்த முறையில் தொடர்ந்து ஏற்றுமதி செய்து வருகிறேன். நான் பத்தாண்டுகளாக ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை திருப்பூர், கோவை, ஈரோடு, திருச்சி, சேலம், சென்னை ஆகிய மாவட்டங்களில் சிறந்த முறையில் தொடர்ந்து நடத்தி வருகிறேன். நான் ஒன்பது ஆண்டுகளாக ஏற்றுமதி பற்றிய பல கட்டுரைகளை பல பத்திரிகைகளில் சிறந்த முறையில் தொடர்ந்து எழுதி வருகிறேன். அந்த கட்டுரைகளை தொடர்ந்து படித்து பயனடையுங்கள். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கல்லூரி மாணவ மாணவிகள், விவசாயிகள், வியாபாரிகள், தொழிலதிபர்கள், தொழில் செய்ய ஆர்வமுள்ளவர்கள், குடும்பத் தலைவிகள், கல்லூரி பேராசிரியர்கள், பள்ளி ஆசிரியர்கள், என்ஜினியர்கள், ஆடிட்டர்கள், டாக்டர்கள், ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் என்று அனைவரும் ஆர்வமுடன், உற்சாகமுடன், மகிழ்ச்சியுடன் கலந்து கொள்கின்றனர். நான் நடத்தவுள்ள ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள், நேரடி பயிற்சி வகுப்புகள் வருகிற பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை, பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனிக்கிழமை, பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை ஆகிய தேதிகளில் திருப்பூர் மாநகரில் பிரம்மாண்டமாக நடத்த உள்ளேன். பொதுமக்களுக்கு இந்த தேதிகளில் எந்த தேதி வசதியாக உள்ளதோ அந்த தேதியில் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். பொதுமக்களுக்கு பதினாறாம் தேதி பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை வசதியாக இருந்தால் அந்த தேதியில் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேதியில் வசதியாக இருந்தால் பதினேழாம் தேதி பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேதி வசதியாக இருந்தால் பதினெட்டாம் தேதி பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். பொதுமக்களுக்கு இந்த தேதிகளில் எந்த தேதி வசதியாக உள்ளதோ அந்த தேதியில் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். நான் நடத்தவுள்ள ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. Website W W W dot export Ramesh dot I N. நன்றி, வணக்கம்.